இப்போ என் கையில் ஒரு சட்டி இருக்குது. என்னடா சட்டி முட்டியெல்லாம் காமிக்கிறேன் அப்படின்னு நினச்சிடாதீங்க. இந்த சட்டியில் இருக்கிறது என்ன தெரியுமா? அதாவது இது மனித உலகத்துக்கு என்னை பொறுத்தவரை எதிரின்னு கூட சொல்லலாம். காரணம் என்னென்னா, முற்பிறவியில் நம்ம என்னென்ன பாவங்கள் செய்து என்னென்ன அட்டகாசங்கள் பண்ணமோ அவ்வளவுக்கும் இறைவன் என்ன செய்கிறாரு, நீ போய் பூலோகத்தில் எத்தனையோ ஆலயங்களில் போய் புனித நீராடி உன்னுடைய தோஷத்தை போக்கிட்டு வா அப்படின்னு அனுப்புகிறார். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், குளிக்க வந்த இடத்துல அதில் உள்ள சகதியை பூரா அள்ளி அப்பிக்கிட்டு குளிக்காமல் திரும்புகிறோம். அதே மாதிரி மனிதனாக பிறந்து சிற்றின்பத்தை மறந்து சிவனை நினைக்கணும்னு அனுப்புனா நம்ம என்ன செய்கிறோம், சிவனை வந்து ஒரு பார்க்குறோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் 24 மணி நேரத்தில் 24 நொடி கூட நினைக்கிறதில்ல. அந்த சிவன் கோயிலில் போய் அபிஷேகம் பண்ணால் கூட நம்மளுக்கு புத்தி எங்கே இருக்குது? இந்த சிவனை வழிபட்டா அன்றைக்கி என்ன கிடைக்கும், சிவனை இப்போ கும்பிட்றமே என்ன கிடைக்கும், எவ்வளோ நகை வாங்கலாம், எவ்வளோ பணம் வாங்கலாம், எவ்வளோ இடம் வாங்கலாம், இந்த மாதிரி ஆப்போசிட்டான சிந்தனைகள் வரும். சரி, இப்போ நான் காமிக்கிறது என்ன அப்படின்னா, இந்த பூ, அதாவது இது வந்து முருங்கைப்பூ. இந்த முருங்கைப்பூ என்ன செய்யும் அப்படின்னா, நம்ம உடம்புல உள்ள சாப்பாட்டில் உள்ள அணுக்களை பூராத்தையும் பிரித்து இரத்தமாக மாற்றி நீங்கள் 1 லிட்டரு நெய் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டா என்ன பலன் கிடைக்குமோ அதை இந்த 1 கிலோ பூவு கொடுத்துரும், முருங்கைப்பூ. அப்போ ஏழைகனுடைய பிரசாதம்னு வச்சுக்கிறீங்களே, மிகப்பெரிய அரும்பெரும் மருந்து, மருந்தே உணவு, உணவே மருந்து. அந்த அடிப்படையில் என்னை பொறுத்தவரை பசும்பாலை கூட நான் வந்து அசைவமாகத்தான் பார்ப்பேன். காரணம் என்ன அப்படின்னா, பசுவினுடைய மாடு, பசுவினுடைய உடம்புலேருந்து வர்றது எல்லாமே, பசு வந்து ஒரு மிருகம், அதனுடைய உடம்புல வந்த அது கறியாக இருந்தாலும் பாலாக இருந்தாலும் மாமிசமாக இருந்தாலும் அதுதான். அப்போ பால் சாப்பிடலாம், நெய் சாப்பிடலாம், மோர் தயிர் எல்லாம் சாப்பிடலாம். ஆனால் மாட்டுக்கறி மட்டும் வந்து அசைவமா? ஸோ அது உயிர்களை கொண்டு வரும்போது அது எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா நம்ம அந்த சப்ஜெக்ட்டுக்கு போக தேவையில்லை. இப்போ நம்ம சப்ஜெக்ட்டுக்கு என்ன முக்கியம்னா, இந்த மாதிரி முருங்கைப்பூவை நல்லா கவனமாக கேளுங்க. இந்த முருங்கைப்பூவை நீங்கள் உங்கள் ஊரில் இல்லையா, உங்கள் தெருவில் கண்டிப்பாக முருங்கை மரம் இல்லாமல் இருக்காது. அந்த முருங்கை மரம் இருக்கிறவங்கள்ட்ட போய் அவங்க 10 ரூபா கொடுக்குற இடத்துல 50 ரூபா கொடுங்க. 50 ரூபா கொடுத்து அந்த பூவை வாங்கி கொண்டாந்து நல்லா ஆஞ்சி விட்டு அதோட சீர் ப்ளஸ் அகம் சீரகம் வெங்காயம் சரியா போட்டு லைட்டாக பட்டை மிளகா, எனக்கு கொஞ்சம் டேஸ்ட் வேணும்ல, பட்டை மிளகாய்க்கு பதிலாக என்னை பொறுத்தவரை மிளகு சேர்க்கறது பெஸ்ட்டு. காரணம் மிளகு வந்து நோயையும் எதிர்க்க, குடலில் உள்ள கிருமிகளையும் அழிக்கும். அந்த அடிப்படையில் மிளகை கொஞ்சம் சேர்த்துக்கிறங்க. சேர்த்துக்கிட்டு இதை வதக்கி எண்ணெய், தயவு செய்து எண்ணெய்ன்னு சொன்னாலே எனக்கு பயங்கரமாக கோபம் வரும். காரணம் நம்ம உடல் ஆரோக்கியத்தை இன்றைக்கி கெடுத்துக்கிட்டு இருக்கிறது பூரா பாம் ஆயில், பூரா கலப்பட எண்ணெய். எந்தெந்த வழியில் பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ அந்தந்த வழியில் சம்பாதிக்கிறதுக்கு நம்மளை உடலை அழிச்சுக்கிட்டு வர்றாங்க. அந்த அடிப்படையில் அதை பூரா முற்றுப்புள்ளி வைக்கணும்னா செக்கில் போய் ஆற்று செக்குக்காரன்ட்டு ஃபோன் நம்பர் வாங்குங்க. வாங்கி எப்போ நீ ஆற்றுறியோ அப்போ எனக்கு சொல்லு, நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி, அப்போ மண்டியோட கொடுப்பா நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாங்கி கொண்டாந்து ஒரு இடத்துல வச்சிட்டீங்கன்னா அப்படியே அந்த மண்டி பூரா அடியில் ஒரு 2 நாள் 3 நாள் வரைக்கும் வச்சிட்டீங்கன்னா அப்படியே அடியில் போய் உட்காந்துருச்சுன்னா மறுபடியும் அதை நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துங்க. ஏன் மண்டியோடு சமைச்சா எனக்கு கொண்டா வரும்? அதெல்லாம் கொள்ளாது. அந்த மாதிரி எண்ணெயை ஊற்றி இதை வதக்கி இதில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஆண்மை சக்தி நான் சொல்லணுமா உங்களுக்கு அதிகரிக்கும். ஆனால் நான் இது என்ன பர்பஸோடு காமிக்கிறேன்னா, இந்த ஆண்மை சக்தியை விந்தணுக்களை இறைவன் கொடுத்த இந்த ஆண்மை சக்தி நம்ம உடம்புல இருந்தாத்தான் அறிவு ஞானம் வரும். அப்போ இந்த அறிவு ஞானத்தை பெண்கள்கிட்ட கொண்டு போய் கொடுத்து இல்லை கீழே போக விட்டீங்கன்னா என்ன சொல்கிறது, குளிக்க போனவன் சகதியை பூசுறது இதுதான் சரியா. சகதியை பூசுவீங்களோ ஈசனை பார்ப்பீங்களோ? ஈசனை பார்க்க நல்லா கவனமாக கேளுங்க. பிரம்ம ரகசியம் இதுவரை யாரும் இந்த உலகத்தில் சொல்லாத ரகசியம். ஈசனை பார்க்க வைக்கணுமா, இறை அருள் வேணுமா, இல்லை சிற்றின்பம் வேணுமா? விந்தை ஆவியாக்கி நெற்றிக்கு அனுப்புவதே ஜோதி. அப்போ இந்த ஜோதியை நம்ம பார்த்தோம்னா மீண்டும் மறுபிறவி நம்மளுக்கு இல்லை. ஸோ மறுபிறவி நம்மளுக்கு வேணுமா வேண்டாமா? சிற்றின்பந்தான் போதும். இந்த ஜென்மத்தில் நான் சிற்றின்பத்தை நல்லா அனுபவிச்சுக்கிறேன், அப்புறம் அடுத்த ஜென்மத்தில் நான் பேரின்பத்துக்கு போகிறேன் அப்படின்னா கண்கட்டவனே சூரிய நமஸ்காரம் பண்ண முடியாது. ஸோ இந்த முருங்கைப்பூ இதை தைலமாகவும் லேகியமாகவும் தைலமாகவும் வடிவத்தில் நான் வச்சுருக்கேன். அது வேறு சப்ஜெக்டு.
ஏன்னா அது ஒரு அதாவது எவ்வளவுதான் நம்ம இருந்தாலும் சாப்பாட்டில் உப்பு போடலைன்னா சுவை இருக்காது. அதே மாதிரி சிற்றின்ப வாழ்க்கைக்கு வேணும், அது வந்து சிறப்பாக இருக்கணுங்கிறதுக்கு அந்த சப்ஜெக்ட் தனியாக வச்சுருக்கேன். ஆனால் இந்த சப்ஜெக்ட் இன்றைக்கி நான் சொல்கிறது அதிகமான விந்தணுக்களை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு வகையான மூலிகை பொருள்களில் நம்பர் 1 இந்த முருங்கை. ஸோ அந்த அடிப்படையில் சொல்லியிருக்கேன். நல்லதை கெட்டதை ஏற்றுக்கிறது உங்கள் மனசு. சிற்றின்பம் முக்கியம், அதை விட பேரின்பம் முக்கியம். அளவோடு செலவழித்து இன்பமாய் வாழ இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.